தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 15, இறைவசனங்கள் 1 முதல் 3 மற்றும் 11 முதல் 32 முடிய. அக்காலத்தில் வரிதண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாள்களுக்கு இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க, நான் இங்கு பசியால் சாகிறேனே! நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாது இருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் மார்ச் 22ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு உவமையை சொல்றார். என்ன உவமை? அதாவது ஊதாரி மைந்தன் உவமை. ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் மிக பணக்காரனாக இருந்த ஒரு பையன் ஊதாரியாக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்து கடைசியில் தன்னுடைய தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்டோன்னே என்ன ஆயிடுச்சு? அவன் மறுபடியும் பழைய வாழ்க்கையை தொடர ஆரம்பித்தான். அதே தான். ஓகேங்களா? நம்மளை பார்த்து கடவுள் சொல்கிறாரு, டேய் ஊதாரி மைந்தா சுத்தாதடா, திரும்பி வாடான்னு கூப்பிட்றாரு. ஓகேங்களா? அப்படி நம்ம திரும்பி போனோம்னா என்ன நடக்கும்? பயங்கரமான ஒரு மகிழ்ச்சி விண்ணகத்தில் உருவாகும். ஒரு பாவி மனம் மாறினா என்ன ஆகும்? விண்ணகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். ஓகேங்களா? ஸோ நம்மளும் அப்படி தான். கடவுள் நமக்கு கொடுத்த செல்வமான தன்மையெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்? திறமைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம்? தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தி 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 ஊதாரி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். கரெக்டுங்களா? கரெக்டு தான். எல்லாருக்குமே தெரியும், எல்லோரும் ஊதாரி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். யார் கடவுளை நினைக்கிறோம்? கடவுளுக்காக நம்ம யாரும் தொண்டாற்றுறோம்? கிடையாது. ஆனால் கடவுள் என்ன சொல்கிறாரு? திரும்பி வான்னு கூப்பிட்றாரு. இல்லை பூமியில் இருக்கிற கஷ்டத்தை நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னா அப்படியே அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டியதான். கடவுள்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும்? மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இந்த தவக்காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அழைப்பு. ஒரு ஊதாரி வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நீ திருந்தி வா அப்படின்னு கூப்பிட்றாரு கடவுள். ஓகேங்களா? திருந்தி வந்தீன்னா உன்னை சூப்பராக ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதனால் இந்த தவக்காலத்தில் நம்ம எல்லாரும் என்ன பண்ண போகிறோம்? திருந்தி போய் நம்ம கடவுள்கிட்ட அவருடைய இல்லத்தில் நாம் சரணடைவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.